ஏதேன் தோட்டம் போல ஒரு மனுஷனுக்கு நாலு நதி. ரெண்டு நாளைக்கு ஒருக்க ரெண்டு மணி நேரம் தண்ணி இல்லை. ஒரு மனுஷனுக்கு நாலு நதி ஓடுது. அப்பேற்பட்ட வாழ்க்கைக்காக உண்டாக்கப்பட்டவன் தெரியும். அதனால உள்ளம் அதை வாஞ்சிக்கிறது, நாடுகிறது, அதன் பின்னாலே போகிறது. கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், வல்லவர், பெரியவர். உன்னதமானவர், மறைவில் இருப்பவன், சர்வ வல்லவர், நிழலில் தங்குவான். உன்னதமானவர், மறைவில் இருப்பவன், சர்வ வல்லவர், நிழலில் தங்குவான். அவர் சிறகுகளால் உன்னை மூடுவார், செட்டையில் அடைக்கலம் புகுவாய். அவர் சிறகுகளால் உன்னை மூடுவார், செட்டையில் அடைக்கலம் புகுவாய். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், பெரியவர்.
வல்லமையானவர் கரத்தில் இருப்பவன் வாழ்வில் மேன்மையை அடைந்தே வாழுவான். வல்லமையானவர் கரத்தில் இருப்பவன் வாழ்வில் மேன்மையை அடைந்தே வாழுவான். அவர் கிருபையினால் உன்னை நிரப்பிடுவார், மகிமையில் தங்கிடுவார். அவர் கிருபையினால் உன்னை நிரப்பிடுவார், அவர் மகிமையில் தங்கிடுவார்.
தேவன் சொல்லியிருந்தார் எல்லாத்தையும் சாப்பிடலான்னாரு, ஒன்றே ஒன்று தான் சாப்பிடாதேன்னாரு. இவன் கேட்கறது எப்படி கேட்குறான், இந்த கனிகளெல்லாம் புசிக்கக்கூடாதுன்ட்டாரா அப்படின்னு. இல்லை, இந்த ஒன்றை மட்டும்தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பிறகு சொல்கிறான், இல்லை இல்லை இது சாப்பிட்டா நீ அவரை மாதிரி ஆகிடுவா, அதனால தான் சாப்பிடாதுன்றாரு. இதை ஏன் விலைக்கு வச்சார் உனக்கு? இதையும் கொடுக்க வேண்டியதானே, எல்லாத்தையும் கொடுத்தாரு, இதையும் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு. இப்போ கர்த்தர் ஏதோ வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறாருன்ற மாதிரியும், சில நன்மைகளெல்லாம் நமக்கு தராமல் வச்சுக்கிறவருங்கிறது போலையும், அவர் கெட்டவருங்கிறது போலையும், தர மறுக்கிறவருங்கிறது போலையும் அப்படி ஒரு அபிப்பிராயத்தை உண்டாக்குறான் பாருங்க. அந்த காலத்துலேருந்து கர்த்தரை பற்றி ஒரு பொய்யை பரப்புறான், ஒரு தவறான அபிப்பிராயத்தை உள்ளத்தில் வைக்கிறது. நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த உலகத்தில் சிலர் பிசாசு மாதிரி வேலை செய்வாங்க, பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நான் பார்த்துருக்கிறேன். சிலர் ரொம்ப சைலண்டாக இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கிறேன். இன்னொருத்தரை பற்றி போய் ஒரு தப்பான எண்ணத்தை அடுத்த ஆள்கிட்ட உள்ளத்தில் உருவாக்குறதுக்குன்னே பேசுவாங்க. நான் இதிலே பிறந்து வளர்ந்தவன், அதனால் நிறைய பார்த்துட்டேன் நான். கிறிஸ்தவங்க எப்படி தெரியுமா பேசுவாங்க? அதுவும் நம்ம ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் எப்படி தெரியுமா பேசுவாங்க? ஒன்று சொல்கிறேன் பிரதர், அவருக்காக ஜெபம் பண்ணீங்க, அவருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுவீங்கன்னு தான் சொல்கிறேன் நான். அது ஜெப ரிக்வெஸ்டாக சொல்கிறேன். இவர் வந்து ஜெப ரிக்வெஸ்ட்டை எடுத்துகிட்டு போய் வீடு வீடாக சொல்லிட்டு வர்றாரு. ஒரு ஜெப தேவையை சொல்கிறேன், அவருக்காக ஜெபம் பண்ணுங்க, ஏன்னா அவர் இப்படி அப்படின்னு போட்டு ஒரு உள்ளே போட்டு விட்டு வந்துடுவாங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா அதுக்கப்புறம் அந்த ஆள் ஜெபம் பண்ணுவாருன்னு? அவர் போய் அடுத்த வீட்டுக்கு போய் என்னவா தெரியுமா, அவரை பற்றி ஒருத்தர் வந்து இப்படி சொன்னாரு, கண்டிப்பாக ஜெபம் பண்ண மாட்டாங்க நான் சொல்கிறேன். அடுத்து இது வந்து நான் பார்த்தது, இது இது நான் இதுலேயே ஊறினதுனால நான் சொல்கிறேன் இது எப்படி நடக்கும்னு.
பிசாசு அப்படிப்பட்டவன். கர்த்தரை பற்றி இப்படி ட்ராப் பண்ணுறது ஒரு சில தாட்டை. ஒரு மோசமானவர் அவர், அவர் கெட்டவர், அவர் உனக்கு எதிராக சதி பண்ணுறாரு, உனக்கு தராமல் வச்சிருக்கிறாரு, சில நல்லதெல்லாம் உனக்கு தந்திருக்கலாம், தராமல் விட்டார் அவர் அப்படின்னு கொண்டு வந்து ஒரு கெட்ட எண்ணத்தை உள்ள விதைச்சிட்டு உங்களுக்கு அவரை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயம் உள்ளத்துல வந்துட்டு அவரை விசுவாசிக்காதபடி, அவரை நேசிக்காதபடி, அவரிடத்துல திரும்பாதபடி, அவரை நம்பாதபடிக்கு பண்றதுதான் அவனுடைய குறிக்கோள். ஏன் இவ்வளவு வெறுக்கிறான் தேவனுடைய ஜனங்களை? ஏன் இவ்வளவு வெறுக்கிறான்? கடவுளை பற்றி ஏன் இவ்வளவு பொய் சொல்றான்? கடவுளை பற்றி ஏன் இந்த அளவுக்கு அவன் தூஷிக்கிறான்? அவருடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தை ஏன் தூஷிக்கிறான்? அந்த இடத்துக்கு என்ன பிரச்சனை? அந்த இடம் ஏன் ஒரு இஷ்யூவா இருக்குது? ஏன் பரலோகத்தை பற்றி தவறான காரியங்களை பரப்புகிறான்? எவ்வளவு தவறான காரியங்கள் இருக்குது பாருங்க பரலோகத்தை பற்றி. இன்னும் வரப்போகிற வாரங்களை சொல்றேன், இன்னும் இதை பற்றி ஒன்று ரெண்டு வாரம் பேச போறேன். எவ்வளவு தவறான காரியத்தை பரப்புறான். ஏன் அந்த பரலோகத்தை பற்றி பரப்பணும்? அது ஒரு இடம் தானே, அதை பற்றி ஏன் அவ்வளோ தவறான காரியத்தை பரப்பணும்? அப்புறம் நம்மளை பற்றி ஏன் தவறான காரியங்களை பரப்பணும்? மூணு காரியம் ஏன்னு சொல்கிறேன். ஏன்னா வேதவசனம் சொல்லுகிறது, பரலோகத்தில் ஒரு காலத்தில் இவன் இருந்தான், அங்கே ரொம்ப பிரதானமானவனாக இவன் இருந்தான், ஒரு பிரதான பொறுப்பில் இருந்தான். அங்கிருந்து அவன் வலுக்கட்டாயமாக கீழே தள்ளப்பட்டான், வெளியேற்றப்பட்டான். கெட் அவுட்ன்ட்டார் ஆண்டவர். தூக்கி வெளியே விட்டார், உள்ளே வராதுன்ட்டார். அவ்வளோ நல்ல ஒரு ஸ்தானத்தையும் இடத்தையும் மரியாதையும் அந்தஸ்தையும் எல்லாத்தையும் இழந்தான். தேவனுடைய சிருஷ்டிப்பாக அவன் இருக்கிறான். அவனுடைய உள்ளத்தின் மேட்டிமையினால பெருமையினால எல்லாத்தையும் இழந்து வெளியே தள்ளப்பட்டான். இப்போ பரலோகனாலே அவனுக்கு ஒரு வெறுப்பு. ஏன்னா தனக்கு கிடைக்காது எவனுக்கும் கிடைக்கக்கூடாது. தனக்கு கிடைக்காத இந்த பரலோகத்தை வெறுக்கிறது தான் அவனுடைய தொழிலாக ஆகி போயிடுச்சு. அந்த இடத்துல இருந்து அவன் வெளியேற்றப்பட்டான். வெளியேற்றின கடவுளை அவன் இப்பொழுது வெறுக்கிறான். அவரை பற்றி தவறான தகவலை பரப்புறான். வெளியேற்றப்பட்ட இடம், எந்த இடத்திலிருந்து வெளியேற்றினாரோ அந்த நல்ல இடம் அவனுக்கு தெரியும், நல்லா அது நல்ல இடம்னு. ஆனா அந்த இடத்தை வெறுக்கிறான். ஏன்னா அங்கிருந்து என்ன வெளியேற்றிட்டாரே, எனக்கு இல்லாம ஆக்கிட்டாரே அப்படின்னு அந்த இடத்தை பற்றி தூஷி தூஷி தூஷித்து பரப்புகிறான் கெட்ட காரியங்களை. அது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு. நிறைய பேர் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க, பரலோகம்னு ஒரு இடமே இல்லை, அது ஒரு இடமே இல்லை அப்படின்னு போதிக்கிறவர்கள்லாம் வந்துட்டாங்க. இப்போ இன்னைக்கு பிசாசு போதிக்குது இப்போ இவர்கள் மூலமா, அப்படி ஒரு இடமே கிடையாது அப்படின்னு. ஏன்னா அது அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி யாராவது போதிச்சாடே அப்பா கொண்டு வந்துட்டோம் லைனுக்கு, இனிமே அவனும் பரலோகம் போக சான்ஸே கிடையாது. ஏன்னா அப்படிதான் ஒரு இடமே இல்லைன்னு சொல்லிட்டு பரலோகத்தை பற்றிய தூஷணை. அப்புறம் ஏன் ஜனங்களை போ பரலோகத்துக்கு போகிற ஜனங்களை ஏன் வெறுக்கிறான், அவர்களை ஏன் தூஷிக்கிறான்? ஏன்னா அவங்க அங்கே போகிறாங்களே, கர்த்தர் அவங்கள அவ்வளோ நேசிச்சிட்டாரே, அவர் இருக்கிற இடத்துலயே இவங்களும் இருக்கணும்ட்டாரே, இவங்களை இப்போ அங்க நித்திய நித்தியமா வாழ வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாரே, அவர்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாரே, நித்திய நித்தியமா தான் கூடயே வச்சுக்க போறாரே. ஹலோ, இருக்கிறீங்களா? வீட்டோட வச்சுக்க போறாரு அவர். நல்லா சொகுசா வச்சிருக்க போறாரு, நல்லா வச்சிருக்க போறாரு. அவர் நேசிக்கிறார் மக்களை. இந்த மக்களை நேசித்து இவர்களை பூலோகத்தில் தன்னுடைய குமாரனை அனுப்பி சிலுவையில மரிக்க செய்து அவர்களை ரட்சித்து ரத்தம் சிந்தி செத்து நரகம் பாதாளம் வரை சென்று அவருடைய அதிகாரத்தை இழந்து போன அதிகாரத்தை பிசாசிலிருந்து பிசாசினிடத்திலிருந்து பிடுங்கி பிசாசை தோற்கடித்து இவர்களுக்காக ஜெயித்து வெளியே வந்து இவர்களுக்கு அதை திரும்பி தந்து கடைசியில் அவர்களை பரலோகத்திலே கொண்டு போய் தன்னோடையே வச்சுக்க போறாரு என்றென்றைக்குமாக. வெறுக்கிறான் அந்த பிசாசு. அதை வெறுக்கிறதுனால தேவனை பற்றி, பரலோகமாகிய தேவனுடைய வாசஸ்தலத்தை பற்றி, தேவனுடைய ஜனங்கள் அங்க போற ஜனங்கள் அவங்கள பற்றி, ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அவரை பற்றி அவர்களை பற்றி அவனுக்கு அவ்வளவு பெரிய வெறுப்பு. அதனாலதான் பொறிஞ்சு தள்ளுறான் பாருங்க, இல்லாத பொய்யெல்லாம் சொல்றான். பரலோகம்னு ஒரு இடம் இல்லைன்றது இல்லைன்ற அளவு கூட அவன் போக வேண்டிய அவசியம் இல்லை. என்ன திரும்ப முடிவு பண்ணிட்டான், இல்லைன்னு சொன்னால் நிறைய பேர் நம்ப மாட்டாங்க, இல்லை இருக்குன்ட்டு போயிடுவாங்க, இல்லை நான் நம்புகிறேன் இருக்குன்றோம். அதனால என்ன பண்ணுறான் இப்போ, என்ன ஃபேவரட் லை என்ன தெரியுமா அவனுடைய ரொம்ப அவனுக்கு பிடிச்ச பொய் என்ன தெரியுமா கிறிஸ்தவர்கள் மத்தியில் பரலோகத்தை பற்றி? இருக்கு இருக்கு அது இருக்கு, பரலோகம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல, ஆனால் அதை போல ஒரு போரிங் இடம் எங்கேயுமே கிடையாது. நீ மிதக்கிட்டு தான் இருக்க போகிற, கோமா ஸ்டேட்டில் தான் இருக்க போகிற, பேன்னு கிடக்க போகிற, காலாகாலமாக அப்படியே கிடக்க போகிற. இந்த பரலோகத்துக்கு போகணுமா? இதுக்கு அவர் சொன்னார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னிடத்தில் விசு தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லி இருப்பேன். உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் ஆயத்தம் பண்ண பின்பு நீங்களும் அங்கே என்னோடு கூட இருக்கும்படியாக வந்து உங்களை என்னோடு கூட சேர்த்து கொள்வேன்னு சொன்னார். இவன் சொல்ற ஐடியாவை நம்புற ஆளுங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அங்கே போய் போர் தானே அடிக்க போகுது, ஆண்டவர் ஆண்டவரே வான ஆண்டவரே வராதேயும், இங்கே நான் நல்லா இருக்கிறேன் டிஸ்டர்ப் பண்ணாதேயும், இங்கேயாவது ஜாலியாக அங்கங்கே போகிறேன், பார்க்குக்கு போகிறேன், பீச்சுக்கு போகிறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், இவ்வளோ நண்பர்கள் இருக்கிறாங்க, எல்லா இடத்துக்கும் போகிறேன், ஜாலியாக இருக்கிறேன். இதை விட்டுட்டு அங்கே வந்து மிதக்கிட்டு இருக்க முடியாதனால பஞ்சு மிட்டாய் மாதிரி காற்றுல பறந்துக்கிட்டு இருக்க முடியாது, ஒரு வீணையை கையில் வச்சு டிங்கு டிங்குன்னு தட்டிக்கிட்டு இருக்க முடியாது காலாகாலமாக, இதெல்லாம் ஆகாது. எப்படிப்பட்ட ஒரு போரிங் பிக்சரை உண்டாக்கிட்டான் பாருங்க. நல்லா அவன் பொய் சொல்றதுல ரொம்ப கிளவர், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பொய் சொல்லுவான். ஏன்னா நம்புற மாதிரி இருக்கணும். பொய் பொய் சொல்கிற ஆளுங்களை பாருங்க, கை தேர்ந்த ஆளுங்களை நல்லா நம்புற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியே சும்மா நம்பிடணும் நீங்கள், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? ஆமாம் பரலோகம் இருக்குது, எப்படி இருக்கும், நீ போறிய அந்த சர்ச்சு மாதிரியே இருக்கும், ஒன்றும் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் church. என்ன பிரச்சனைன்னா போகிற church எப்படா முடியும்னு காத்துட்டு இருக்கான் இவன். அப்படிப்பட்ட சர்ச்சுக்கு போகிறேன்ட்டு உன் church மாதிரியே இருக்கணும்னு அவன் பார்க்குறான். ஐயோ, நான் வாரத்துக்கு ஒரு தடவை வர்றதே பெரிய காரியமாக நினைக்கிறேன், அதுவே ஒரு பெரிய தொல்லையாக இருக்குது, எப்படா முடிப்பார்னு காத்துட்டு இருக்கிறேன். இவங்க பாட்டும் பிடிக்கல, இவங்க பிரசங்கமும் பிடிக்கல, இவங்க ஜபமும் பிடிக்கல, இடமும் பிடிக்கல, ஒன்றும் பிடிக்கல. இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் காலாகாலமாக யுகம் யுகமாக கோடான கோடி ஆண்டுகளுக்கு வெறும் ஆராதனை. ஆனா ஆண்டவரே, இந்த கொடுமையே இருக்கிறீங்களா? இந்த கொடுமை யாருக்கு தேவை? சகிக்க முடியாது, வேணாம். சில ஆளுங்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க கிறிஸ்தவங்களாம், வெறும் கிறிஸ்மஸ் நியூ இயருக்கும் ஈஸ்டருக்கும் குட் ஃப்ரைடேக்கும் போகிறவங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. ஐயோ, இந்த பரலோகம் வேணாம் வேணாம்ப்பா, ரட்சிப்பும் வேணாம், பரலோகம் வேணாம், யார் இதை தாங்கிக்கிறது, church சர்வீஸ் மாதிரி இருக்குமா அப்படின்னு. நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்த church சர்வீஸ் மாதிரி இருக்காது. நீங்கள் இந்த உலகத்தில் பெஸ்ட்டு சர்ச்சுக்கு போய் பெஸ்ட்டு சர்வீஸை, ரொம்ப அற்புதமான சர்வீஸை பார்த்துருந்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், அதை காட்டிலும் கோடான கோடி அளவு பிரமாதமானதாக இருக்கும். எந்த போரும் இருக்க முடியாது, சான்ஸே கிடையாது. போருன்றதுக்கு இடமே கிடையாது. சும்மா சுற்றி பாருங்க, கடவுள் உண்டாக்குன பூமியை போர் அடிக்கிற மாதிரி எதையும் உண்டாக்கி இருக்கிறாரா? என்ன அற்புதமான ஒரு உலகத்தை உண்டாக்கி இருக்கிறாரு. சாயந்தரத்தில் மெட்ட மொட்டை மாடியில் போய் படுத்துக்கிட்டு வானத்தை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி உண்டாக்கி இருக்கிறாரு. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக உண்டாக்கி இருக்கிறாரு. இதெல்லாம் ஆராய்ஞ்சு முடிக்கிறதுக்கே நேரம் பத்தாது. ஆனால் பிசாசு சொல்கிற பொய் என்ன? Boring heaven. Heaven ஒரு போரு, அறுவை, வெறுத்திருவ நீ வாழ்க்கையே அப்படின்னு ஒரு ஐடியாவை ஜனங்களுக்குள்ள போட்டு வச்சிருக்கிறான். அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இறந்து போன ஆளுங்களை பற்றி சொல்கிறத பாருங்க, ரொம்ப வருத்தங்க போயிட்டாரு, சரி பரவாயில்ல பரலோகம் போயிருக்கிறாரு. அதாவது பூலோகன்றது அற்புதமான இடத்துல அவர் இருக்க முடியல, ஆனால் பரவாயில்ல ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி பரலோகம். அட கடவுளை, இங்கேருந்து போனதுக்கு சந்தோஷப்படணும், இங்கே தான் கஷ்டம் இருக்கிறது, அங்கே என்ன மாதிரி ஒரு இடம், எப்படிப்பட்ட ஒரு இடம் இல்லையா? எப்படிப்பட்ட ஒரு பொய்யை பூத்திட்டான் பாருங்க. பூத்திட்டதுனால இன்னைக்கு பரலோகத்தை பற்றி நிறைய பேருக்கு ஒரு நல்ல ஒரு வாஞ்சையான ஒரு எண்ணமே கிடையாது. மனதை குருடாக்கி போடுறான்னு சொல்றது ரொம்ப உண்மை. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு ஊர் இருக்குதுன்னு வைங்க, இல்லை ஒரு நாடு இருக்குன்னு வைங்க. இந்த நாட்டில் திடீர்னு ஏதோ ஒரு கிருமி வந்து வியாதி வந்து ஜனங்களெல்லாம் பாதிச்சு எல்லார் கண்ணும் குருடாயிடுதுன்னு வைங்க. யாருக்குமே கண்ணு தெரியல. யாருக்குமே கண்ணு தெரியலன்னா ஒரு ரெண்டு தலைமுறை இப்படி இருந்தா யாருக்குமே கண்ணு தெரியாம என்ன ஆகுன்றீங்க? ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் யாருக்குமே கண்ணு தெரியாத நிலையில இருந்தா அங்கே பிறந்தாலே கண்ணுக்கு தெரியும், கண்ணு தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு ஆனால் என்ன ஆயிடும்ன்றீங்க? அங்கே ஏதோ இருக்குது, நோய் இருக்குது, பிறந்தாலே கண்ணு தெரியாதுன்ற நிலைக்கு ஆனால் என்ன ரிசல்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆளு கூட பூமி எப்படி இருக்குன்னு ஒண்ணுமே தெரியாது. ஒரு ஆள் கூட பார்த்ததே கிடையாது. இந்த கண்ணால பார்த்ததே கிடையாது. ஒருத்தன் ஒருத்தன் கேட்டுக்குவான், என்ன நினைக்கிற, நீ என்ன நினைக்கிற, நம்ம ஊர் எப்படி இருக்குன்னு நினைக்கிற, நம்ம நாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிற. யாரும் சொல்றதுக்கு ஒரு தகவலை சொல்றதுக்கு ஆளே கிடையாது. வேதவசனம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட ஒரு குருட்டாட்டத்துக்குள்ள ஜனங்களை அவன் வைத்திருக்கிறான். பாருங்க, ஜன தேவன் வந்து ஜனங்களை ரட்சிக்கிறத அவன் தடுத்து நிறுத்த முடியல. தேவன் வந்து இயேசுவை அனுப்பிச்சு தன்னுடைய குமாரனை அனுப்பி சிலுவையில் மரித்து இவர்களை ரட்சிக்க முடியாது செஞ்சிட்டார். அதை தடுத்து நிறுத்த முடியல அவனால. எதை தடுத்து நிறுத்த பார்க்கறான்? அவர் செய்த அந்த அற்புதமான காரியத்தையும் அவருடைய அன்பையும் இவர்கள் விளங்கி கொள்ளாதபடிக்கு, அவருடைய அற்புதமான ஏற்பாடுகளை இவர்கள் புரிந்து கொள்ளாதபடிக்கு, இவர்களுக்காக என்னத்தை அவர்கள் நினைச்சு வச்சிருக்கிறாரு, என்ன அவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறாருங்கிறத நம்பாதபடிக்கு, புரிந்து கொள்ளாதபடிக்கு குருட்டாட்டத்தை உண்டாக்கி குருடர்களை போல உலகத்தையே குருடாக்கி வச்சிருக்கிறான். யாராலையும் நம்ப முடியல. இப்படிப்பட்ட ஒரு பரலோகமா, இப்படிப்பட்ட ஒரு வாழ்வா, இப்படிப்பட்ட ஒரு மோட்சமா, இப்படிப்பட்ட ஒரு எதிர்காலமா, இப்படிப்பட்ட ஒரு நித்தியமா நம்பவே முடியலன்றாங்க. நம்ப முடியாதவர்களால. ஏன்னா கண்களை குருடாக்கி போட்டவன் அவன். ஒரு பெரிய ஹீலிங் வரணும், கண்ணு திறக்கப்படணும். திறக்கப்பட்டாதான் இந்த தேவனுடைய அன்பு விளங்கும், அவர் நமக்காக பண்ணின ஏற்பாடுகள் வழங்கும், அவர் நம்ம பற்றி என்ன நினைச்சிருக்கிறார்ன்றது வழங்கும், அவர் நமக்காக என்ன ஆயத்தம் பண்ணி இருக்கிறாருன்னு வழங்கும். பார்க்க முடியல யாராலையும். நிறைய கிறிஸ்தவர்கள் கூட கண்ணை மறைச்சிட்டு இருக்கிறான் பாருங்க. பார்க்க முடியாதபடிக்கு கண்ணை மறைச்சிட்டு இருக்கிறான். ஏன்னா ரட்சிப்பை தடுத்து நிறுத்த முடியல, இதை பற்றி அறிந்து கொள்றதே தடுத்து நிறுத்திடலாம் நம்ம. அப்போ உள்ள அதை பாராட்டாது, அதில் மகிழாது, அதில் களி கூறாது. அப்புறம் கூச்சி கூச்சி பாட மாட்டான், யாரும் சத்தம் போட மாட்டான், யாரும் கை தட்ட மாட்டான், யாரும் சந்தோஷமா இருக்க மாட்டான். ஏன்னா வெறும் கஷ்டத்தை தான் பார்ப்பான் அவன், இந்த உலகத்தை தான் பார்ப்பான், இருக்கிற பாவத்தை தான் பார்ப்பான், இங்க இருக்கிற துன்பத்தை தான் பார்ப்பான். மற்ற நித்திய நித்தியமாய் நான் எப்படி இருக்க போறேன்றதை அவன் கண்ணால காணவே முடியாமற் போய்விடும். என்ன ஒரு படுபாவி பாருங்க அவன். இயேசு வந்து இவனை தோற்கடித்து இவனை ஜெயித்து ஜனங்களை விடுவித்திருக்கிறார். அதை தடுத்து நிறுத்த முடியல அவனால. இயேசு சொன்னாரு, பலவான் ஒருவன் இருக்கிறான், அவன் தன்னுடைய பொருட்களை பாதுகாத்து பத்திரமா வச்சிருக்கிறான். அவனை விட பலவான் ஒருவன் வந்து அவனை தீர்த்து கட்டி அவன் பிடித்து வைத்திருக்கிற பொருட்களை எல்லாம் பிடுங்கணும். இதுதான் நடந்தது. இயேசு வந்தது அதுதான். பிசாசு ஒரு பலவான், இயேசு வந்து அவரை விட பலவான், அவனை விட பலவான். வந்து அவன் பிடித்து வைத்திருந்த, சிறைப்படுத்தி வைத்திருந்த ஜனங்களை விடுதலையாக்கி அவர்களுக்கு விடுதலை தந்து அவர்களை ரட்சித்தார். அதை தடுத்து நிறுத்த முடியல பிசாசால. அதனால இப்போ என்ன சொல்ல விரும்புகிறான் அவன்? ஒரு பொய்யை பரப்ப விரும்புகிறான். என்ன, உன்னை பற்றி ஒரு பெரிய திட்டமும் கிடையாது, தீர்மானமும் கிடையாது. நீயும் இந்த பூமியும் எல்லாம் சேர்ந்து ஒன்றும் இல்லாமல் போக போகிறீங்க. நீ செத்தா மண்ணோட மண்ணாக போயிட போகிற, அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. இந்த பூமி எப்படி இருக்குது பாரு, இது வர வர கெட்டு ஒன்றும் இல்லாமல் கூட்டிச்சவராக போயிடுமாக்கும். கடவுள் உன்னை பற்றியும் பூமியை பற்றியும் இந்த திட்டத்தெல்லாம் கைவிட்டு விட்டார். He has abandoned his plan for humanity and for this earth. கைவிட்டு விட்டார். நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு கடவுளுக்கு. விட்டுட்டார் உன்னை இந்த பூமியில கடந்து சாகுன்னு விட்டுட்டாரு. செத்து பூமியில மண்ணோட மண்ணா போன்னு விட்டுட்டாரு. அவ்வளவுதான், ஒன்றும் கிடையாது உனக்கு, இதோட முடிஞ்சது வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை பரப்புறதுல ரொம்ப தீவிரமா இருக்கிறான். அருமையானவர்களை கவனிக்க வேண்டும். அதனால தான் இந்த சத்தியம் ரொம்ப முக்கியம் நான் சொல்றது. இது கண்ணை திறக்கிறதுக்காக நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அப்படி நான் பிசாசுடைய பொய்யை நம்பி கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்றேன், கர்த்தர் நம்மளை மறக்கல, நம்ம ரட்சிக்க முடியாத தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பினார், சிலுவையில மரிக்க செய்தார். அதோட விட்டுல, நம்பிக்கை இழக்கல. கர்த்தர் எல்லாற்றையும் செய்து முடிக்க வல்லவர். அவர் எதை நினைச்சாலும் அதை செய்து முடிக்கிறவர். ஆமா, ஆதியில் ஆதாமும் கெட்டான், பூமியும் கெட்டுச்சு, எல்லாம் கெட்டுச்சு. ஆனால் இப்பொழுது ரட்சிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆதாமின் சந்ததி இன்றைக்கு ரட்சிப்புக்குள்ள பிரவேசிக்க முடிகிறது, தேவனுடைய பிள்ளைகளாக முடிகிறது, தேவனோடு தொடர்பு கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு வாசலை திறந்து விட்டு விட்டார். விசுவாசிக்கிற எவருக்கும் அது உண்டு. பூமியும் கர்த்தர் கைவிடல. இந்த பூமியும் புதிய வானமாவும் புதிய பூமியாவும் மாத்தி காமிக்கிறேங்கிறார். இதெல்லாம் விட்டுல. இந்த பூமியிலிருந்து நம்ம உண்டாக்குனார், இந்த பூமிக்காகவே உண்டாக்குனார். இந்த பூமியிலேயே தான் நாம் நித்திய நித்தியமாக இருக்கணுன்றது அவருடைய விருப்பம். இந்த பூமியை தான் பரலோகமாக்கி காமிக்கிறேன்றாரு. இந்த பூமியே பரலோகமாக்குவார்ன்றதுல சந்தேகமே கிடையாது. நம்ம கைவிடவில்லை, நம்ம பற்றி நம்ம குறித்த நம்பிக்கை அவர் இழக்கவும் இல்லை. அதனால தான் பாருங்க, மனுஷனுக்குள்ள ஒரு அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்காக ஒரு ஈர்ப்பு இருந்து கொண்டே இருக்குது, இழுத்துக்கிட்டே இருக்குது ஒன்று, அவன் இழுத்து கொண்டே இருக்குது ஒன்று. ஏன்னா ஏதேனில் ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஆரம்பித்தான் நம்முடைய முப்பாட்டன். இப்போ அந்த ஏதேன் தோட்டத்தை இழந்தவர்களாகிவிட்ட மனு வர்க்கம். ஆகவே உள்ளுக்குள்ளே திரும்ப அங்கே போகணும். அதனால தான் பாருங்கள், ஜனங்க எப்பவுமே இந்த குறைவான வாழ்க்கையை விரும்புகிறதே கிடையாது. என்னங்க தண்ணி இல்லைங்க, லைட் இல்லைங்க, அது இல்லைங்க, இது இல்லைங்க, வீடு இல்லைங்க, வருமானம் இல்லை, சரியா இல்லை, அதை பண்ண முடியல, இது பண்ண இல்லை, காசு இல்லை, அது இல்லை, இது இல்லை, எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வேணுன்றதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். எல்லாம் இருக்கிற மாதிரி ஒன்று வேணும் எனக்கு, எல்லா குறையும் நீங்கணும், நான் நல்லா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, நான் இப்படி இருக்கிறதுக்காக உண்டாக்கப்பட்டவன் இல்லை கடவுளால, இருந்து கஷ்டப்படுறதுக்காக, தரித்திரத்தில் வாடுறதுக்காக, அது இல்லை இது இல்லைன்னு பஞ்சத்தில் அடிபட்டவனா இருக்கிறதுக்காக நான் உண்டாக்கப்படவில்லை. ஏதேன் தோட்டம் போல ஒரு மனுஷனுக்கு நாலு நதி, ரெண்டு நாளைக்கு ஒருக்க ரெண்டு மணி நேரம் தண்ணி இல்லை, ஒரு மனுஷனுக்கு நாலு நதி ஓடுது. அப்பேற்பட்ட வாழ்க்கைக்காக உண்டாக்கப்பட்டவன் தெரியும். அதனால உள்ளம் அதை வாஞ்சிக்கிறது, நாடுகிறது, அதன் பின்னாலே போகிறது.
எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாடச் செய்தீர், நிந்தையின் வஸ்திரம் களைந்தீர். எந்தன் துக்கம் மாற்றி ஆடி பாடச் செய்தீர், சந்தோஷத்தால் இடை காட்டினீர். உள்ளளவும் புகழ்ந்தும்மை ஸ்தோத்தரிப்பேன். அவனியில் நானே எந்த ஆண்டவரே, என்றென்றும் துதிகளை ஏறெடுப்பேனே. எந்த துக்கம் மாற்றி ஆடி பாடச் செய்தீர், நிந்தையின் வஸ்திரம் களைந்தீர். எந்த துக்கம் மாற்றி ஆடி பாட செய்தீர், சந்தோஷத்தால் இடை காட்டினீர். உள்ளளவும் புகழ்ந்தும்மை ஸ்தோத்தரிப்பேன். அமர்ந்தீரேன் அவனியில் நானே. எந்த துக்கம் மாற்றி ஆடி பாடச் செய்தீர், நிந்தையின் வஸ்திரம் களைந்தீர். எந்த துக்கம் மாற்றி ஆடி பாட செய்தீர், சந்தோஷத்தால் இடை காட்டினீர். உள்ளளவும் புகழ்ந்தும்மை ஸ்தோத்தரிப்பேன். அமர்ந்தீரேன் அவனியில் நானே. எந்த துக்கம் மாற்றி ஆடி பாடச் செய்தீர், நிந்தையின் வஸ்திரம் களைந்தீர். எந்த துக்கம் மாற்றி ஆடி பாட செய்தீர், சந்தோஷத்தால் இடை காட்டினீர். உள்ளளவும் புகழ்ந்தும்மை ஸ்தோத்தரிப்பேன். அமர்ந்தீரேன் அவனியில் நானே. எந்த ஆண்டவரே. இன்னொரு முறை.